இப்போ நிறைய மாவட்ட கலெக்டர்கள் அந்த மாவட்டத்திலேருந்து பிரியிற அந்த காட்சிகள்லாம் வெளியாகிருக்கு, கண்ணீர் காட்சிகள்.
கண்ணீர் காட்சிகளா?
குறிப்பா சொல்லணும்னா namakkal மாவட்டம் கலெக்டரா இருந்தவங்க உமா, இவங்க வந்து கிளம்ப போறோம்னு தெரிஞ்ச உடனே ஒரு விழா நடத்திருக்காங்க.
ம்.
அதுல வந்து அமைச்சர் மதிவேந்தன், அப்புறம் அங்க இருக்கிற எம்பி மாதேஸ்வரன், ராஜேஷ்குமார்லாம் வந்துருக்காங்க. அதே மாதிரி அங்க இருந்த அதிகாரிகள், பொதுமக்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அந்த விழாவுல வந்து திருநங்கைகள் collector உமாவுக்கு வந்து திருநீர் வந்து பூசுறாங்க. அப்படியே கண் கலங்கி அவங்க வந்து நிகழ்ச்சியா அந்த அழுகிற காட்சிகள் பயங்கரமா ஷேர் ஆகுது.
ம்.
அதே மாதிரி உமா நிறைய பக்கம் ஃபீல்டு விசிட்லாம் போய் கட் அண்ட் ரைட்டா பேசுற வீடியோக்கள்லாம் பயங்கர சமூக வலைதளத்துல சுத்திட்டே தான் இருந்தது.
ம். ஆமா. அதே மாதிரி இன்னொரு பக்கம் விருதுநகர்ல ஜெயசீலன் கலெக்டரா இருந்தாரு.
ம்.
நிறைய மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் அங்க பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அவர் வந்து சென்னை மாநகராட்சியோட இணை ஆணையரா வந்து நியமிச்சிருக்காங்க. இப்ப அங்க இருந்து ரெண்டரை ஆண்டுகள் நான் பணி செஞ்சேன், எனக்கு உறுதுணையா இருந்த மாவட்ட அமைச்சர்கள் அப்புறம் சக அதிகாரிகள் எல்லாருக்கும் நன்றின்னு சொன்னவர் அன்பு மக்களுக்கு நன்றின்னு விருதுநகர் மக்களுக்கும் சொல்லியிருக்காரு. கடைசியா மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்னும் கைப்பட ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அது விருதுநகர் ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம். ஓகே, ஏன்னா ஒரு தமிழ் வழியில படிச்சு கலெக்டர் ஆனவர், ஐஏஎஸ் ஆனவர் ஜெயசீலன்.